வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு வித்தியாசமான ஒரு மணமூட்டி இலையை பற்றினது தான். மணமூட்டி இலைகள்னா உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய மணமூட்டி இலை. சமையலில் வந்து ருசியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் சாப்பாடு வாசனை அப்படி இல்லை, நம்ம தூரத்தில் இருக்கும்போதே அந்த மணம் வந்து நம்மளை வந்து கவர்ந்து இழுக்கும். அந்த மாதிரி ஒரு இலை தான் இந்த ரம்பை இலை. மேக்சிமம் இந்த இலைகளை வந்து நம்ம எல்லாருமே பிரியாணிக்கு பயன்படுத்தி இருப்போம், நான்வெஜ்ஜுகளில் பயன்படுத்தியிருப்போம். அதுக்கப்புறம் கீ ரைஸ், புலாவ், வெஜ் ரைஸ்னு பல சமையல்களில் வந்து நம்ம வந்து இந்த இலைகளை பயன்படுத்தி இருப்போம். இதை வந்து நம்ம ரம்ப இலைன்னு சொல்கிறோம். நார்த் இந்தியாவில் வந்து இதை அன்னபூர்ணா இலைகள்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் வந்து பேண்டன் லீவ்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா பேண்டனேசியா குடும்பத்தை சேர்ந்தது தான் இந்த ரம்ப இலை செடி. இதோட விஞ்ஞான பெயர் பேண்டனஸ் அமர்லிஃபோலியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்காசிய நாடுகளில் நிறைய சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. Ilangai, Burma, Vietnam, Indonesia, India உட்பட நிறைய நாடுகளில் வந்து இதை சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இந்த இலையை வந்து கேக்குகள், அதுக்கப்புறம் சாலட்ஸ்லலாம் கூட பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இந்த இலையை வந்து சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்ம வந்து அந்த இலையை வந்து சாப்பிடக்கூடாது. அது வந்து மணம் ஊட்டுறதுக்காக சேர்க்குறோம். அதனால் நம்ம வந்து பிரியாணி மற்ற சமையலில் இருக்கும்போது அந்த இலையை வந்து எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடணும். ஆனால் இதை வந்து டீயாக எடுத்துக்கலாம். டீயாக எப்படின்னா பச்சை இலையை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி குடிக்கலாம். டைஜஷன் பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், ரொம்ப நல்லதும் கூட. இந்த ரம்ப இலையிலே வேரிகேட்டட் வெரைட்டியும் இருக்குது. இந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, சேம் அதே தான். இதை வந்து பேண்டனஸ் சொல்லுவாங்க, அழகு செடியாக வளர்க்குறது. அப்போ வேரிகேட்டடாக இருந்தாலும் இந்த இலைகளுக்கு வந்து மணம் கிடையாது. இதை வந்து சமையலில் பயன்படுத்தக்கூடாது. இது வந்து ஒன்லி அலங்கார செடியாக மட்டும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வைக்கும்போது அந்த டபுள் கலரில் இலைகள் இருக்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே சேம் ஸ்ட்ரக்சர் தான். அது வந்து குத்து குத்தா அப்படி வளரும். அந்த வேர்கள்லேருந்து பக்க கன்றுகள் வந்து எப்படி நிறைய வெடித்து வளருது பாருங்க. ஒரு செடி வச்சாலே போதும், அதுலேருந்து நிறைய பக்க கன்றுகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேர்லாம் கூட நீளமாக வளர்ந்து அதுலேருந்து மறுபடியும் செடி வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் அந்த வேரிகேட்டட் லீஃப்லையும் அதே மாதிரி அடுத்தடுத்து பக்க செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேரிகேட்டடில் அடியில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுலேயும் எப்படி பக்க கன்றுகள் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதே தான் சேம் ஸ்ட்ரக்சர் தான். ஆனால் இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த இலைகளை வந்து ஸ்க்ரூ பைன் லீவ்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இலைகளுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு முள் மாதிரி ஸ்ட்ரக்சர் மாதிரி வந்திருக்கும். ரெண்டு இலை அப்படி மடிச்சு விட்டது மாதிரி வந்திருக்கும். அடியில் வந்து ஒரு மாதிரி ஷார்ப் எட்ஜாக இருக்கும். அதனால தான் அந்த பேர். ஆனால் அது வந்து குத்தாது, குத்துற மாதிரி இருக்கும். ஆனால் முள் இருக்காது. இந்த ரம்ப இலைகள் வந்து சாப்பாட்டில் மணமூட்டுறது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் கொண்டது. இதை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி டீ மாதிரியும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிற போது நல்ல பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை இலைகளை வந்து அரைச்சி அந்த அந்த சாறு வந்து நம்ம தலையோட மேல் பக்கத்தில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு வரும்போது முடி வளர்ச்சியையும் அதிகரிக்கும். அதே சமயம் பொடுகு தொல்லைக்கு ஒரு அருமையான தீர்வு இந்த ரம்பை இலை சாறுன்னு சொல்கிறாங்க. இந்த ரம்பை இலை ஹேர் பேக் வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது, ரெகுலர்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரும்போது முடி உதிர்வையும் தடுக்குது, முடி வளர்ச்சியையும் தூண்டுது, அதே சமயம் பொடுகு தொல்லைக்கும் ஒரு நிவாரணம் கிடைக்குது. இந்த ரம்பை இலை சாறு வந்து நம்ம முகத்தை பொலிவுறதுக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தலைக்கு ஹேர் பேக் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேஸ் பேக்காகவும் இந்த ரம்பை இலைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு அந்த சாறு வந்து முகத்தில் வந்து ஒரு பேக் மாதிரி போடும்போது முகப்பருக்கள் வராமல் தடுக்குது. அதே சமயம் முகத்தில் உள்ள அந்த இறந்த செல்களை வந்து உயிர்ப்பிச்சு முகம் வந்து நல்லா பொலிவோடு இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. தீப்புண் பட்ட இடங்கள்ல அந்த காயங்கள் வடுக்கள் மறையிறதுக்கும் இந்த ரம்பை இலை சாறு பயன்படுத்தலாம். இதில் வந்து டானின்ற ஒரு துவர்ப்பு வேதிப்பொருள் இருக்குது. அது வந்து அந்த தீப்புண் பட்ட இடத்துல அந்த வடுக்கள் இல்லாமல் மறையிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த ரம்பை இலைகளில் விட்டமின் ஏ, சி, அதுக்கப்புறம் பொட்டாசியம், சோடியம், ஜிங்க், அயன் போன்ற சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த இலைகளை டீயாக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம செரிமான கோளாறை சரி செய்து, அதுக்கப்புறம் வாய்வு பிடிப்பு உள்ளவங்களாம் கூட இந்த ரம்பை இலை டீ எடுத்துக்கலாம். ஆனால் வந்து எவ்வளோ அளவு எடுக்கணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு நல்ல ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லை நல்ல ஒரு சித்த மருத்துவர்கிட்டயோ அட்வைஸ் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. விஷக்கடிக்கெலாம் கூட இந்த இலைகளை வந்து அரைச்சி மேல் பத்தா பூசலான்னு சொல்கிறாங்க. பாம்பு கடிக்கு, அதுக்கப்புறம் வந்து பூரான் கடித்த இடங்கள்ல, அந்த விஷ முறிவு ஏற்பட்ட இடங்கள்ல இந்த இலைகளை வந்து மேல் பத்தா போட்டால் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பயனுள்ள இந்த ரம்பை இலை செடிகளை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கட்டிங்ஸ் கிடைச்சாலே நம்ம வந்து வீட்டில் வச்சாலே வேர் போட்டு ஈஸியாக 15 நாளில் நல்லா வளர்ந்துரும். அப்படி இல்லைன்னாலும் ரொம்ப ரொம்ப விலை குறைவு தான். நர்சரியிலையுமே 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி சின்ன செடியாக கிடைக்குது. ஒரு செடி வாங்கிட்டு வந்தாலே போதும், பல நூறு செடியாக பெருகிரும் உங்கள் வீட்டில். ஒன் டைம் வாங்கி வச்சாலே அதுக்கப்புறம் நம்ம வாங்க தேவையே இருக்காது. நார்மலாக நம்ம மற்ற செடிகள் வைக்கிற மாதிரியே நல்ல வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும். ஏன்னா அந்த வேர்கள் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா தண்ணீர் தேங்காத மாதிரி உள்ள மண் கலவை, 2 பங்கு தோட்டத்து மண், 1 பங்கு கொக்கோபீட், கொஞ்சம் மணல், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் எரு, இவ்வளோ சேர்த்து வச்சாலே இந்த செடிகள் ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா வெயிலில் வைக்கும்போது அந்த செடிகள் நல்லா பச்சை பசேல்னு செழிப்பாக வளரும். தண்ணீர் தினமும் ஊற்றணும். அதுக்கப்புறம் இந்த செடிக்கு வந்து பூச்சி தாக்குதல்னு எதுவும் வர்றதில்லை. இந்த மழைக்காலங்களில் புழு தொல்லை இருக்கும். அதை அப்பப்போ நம்ம அந்த புழுக்களை மட்டும் பார்த்து ரிமூவ் பண்ணி விட்டால் போதும். சாண எரு மட்டும் மாதம் ஒரு முறை கொடுத்தால் போதும், இந்த செடிகள் ரொம்ப நல்லா வளரும். இவ்வளோ பயனுள்ள இந்த மணமூட்டி இலையை கண்டிப்பாக ஒரு செடி வாங்கி உங்கள் வீட்லேயும் வளருங்க நண்பர்களே. மீண்டும் வேறொரு பதிவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.